வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் போகிற தடத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஃப்யூச்சரில் இன்னும் விலை அதிகமாகக்கூடிய ஒரு ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்களா, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுகிட்டே இருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் இது மாதிரி தான் போட்டிருக்கோம் நிறைய வீடியோஸ். இதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ போட்டிருக்க ப்ராப்பர்ட்டி கூட பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான அளவில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஏக்கரு பார்த்திங்கன்னா மொத்தமாக பத்து ஏக்கர் அது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். பிரித்து தர மாட்டேன்ட்டு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் அது மாதிரி தான் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இது எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. சரி வாங்க, இந்த இடத்த எங்கே இருக்குது, என்ன ரேட்டு சொல்கிறாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த அம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியா தாங்க. இந்த ஏரியா சுற்றியுமே உங்களுக்கு தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரியான தோப்புகள்லாம் நிறையா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி கூட ஒரு செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். அதுவும் பார்த்திங்கன்னா பஸ் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கூட ஃப்யூச்சரில் ரேட்டு அதிகமாகிற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குது மொத்தமாக. இந்த இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குது, அது போக மின்சார வசதி இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், ஒரு கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே தோட்டம் தாங்க ஃபுல்லாகவே. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். வருமானம் வர வகையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் தட்டு போட்டிருக்காங்க. மாடெல்லாம் சாப்பிட்றாப்புல தட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுற ஐடியாவில் இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே மண் செம்மண் பூமி தான். ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம், மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.